நிறுவனர்களில் ஒருவர் நமது பேரன்பிற்குரிய மதிப்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் ஜெஸ்ஸி அவர்கள் உரையாற்றுவார்.
கூடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தோழர்களே, திராவிட கழகம் இந்த மாபெரும் தலைவர்கள் இருவருக்கும் சேர்த்து நினைவு நாள் நிகழ்வை எடுப்பது முதலில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமான ஒரு பண்பாடாகவும் தெரிகிறது. ஏன்னா காலம் நெடுக்க வந்து நாம பாக்குறது என்னன்னா, பெரியாரிஸ்டுகள் பெரியாரை தூக்கி பிடிப்பதும், ஆஹ் அம்பேத்கரிஸ்டுகள் அம்பேத்கரை மட்டும் போற்றுவதும், கம்யூனிஸ்டுகள் அல்லது இடதுசாரிகள் ஆஹ் கம்யூனிஸ்ட் தலைவர்களை தூக்கி பிடிப்பதுமாக இருக்கும் இந்த நேரத்தில், ஏன்னா அம்பேத்கர், பெரியார் இவர்கள் எல்லாம் சீர்திருத்தவாதிகள் தான். இவர்கள் படத்தை நாங்கள் வைப்பதா என இடதுசாரிகள் நீண்ட காலம் யோசித்தது உண்டு. அதுபோல் அம்பேத்கரை புரட்சியாளர் என்று சொல்வதற்கு நீண்ட காலம் எடுத்ததாகத்தான் நான் அறிகிறேன். நான் ரொம்ப எல்லாரையும் படிச்சுட்டெல்லாம் வந்துடல, ஆனாலும் இயல்பாக என் மனதில் தோன்றும் விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தோழர்களே, அதாவது சமீபத்தில் தான் பார்த்தேன், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஸ்டேட்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் ஒரு சின்ன ஒரு ரிப்போர்ட் அறிக்கை. அந்த அறிக்கையை யாருக்கு கொடுக்குறாருன்னா ஆங்கிலேயர் கையில கொடுக்குறாரு. அந்த அறிக்கையை படிக்கும்போது அப்படியே ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி பேசுவாரோ அதே குரலில் அவர் பேசுகிறார். விவசாயம் முழுக்க அரசின் பொறுப்பாக இருக்க வேண்டும், அரசே எடுத்து நடத்த வேண்டும் விவசாயத்தை. அதுபோல் கிராமங்களில் இருக்கிற நிலங்களை எல்லாம் என்ன பண்ணணும்னா பிரித்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும். மிராசுதாரர் இருக்கக்கூடாது, குத்தகைதாரர் இருக்கக்கூடாது, நிலமற்ற விவசாய கூலி இருக்கக்கூடாது என்று அவர் பேசுகிறார். அதுபோல் கூட்டு பண்ணைகள் குறித்து பேசுகிறார். இதெல்லாம் நம்ம வந்து சோவியத் ரஷ்யால பார்த்திருக்கிறோம், கூட்டு பண்ணைகள் சைனால பார்த்திருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் அம்பேத்கர் பேசுறாருன்னா அப்ப அவர் ஆள் மனசுல என்ன இருந்திருக்குன்னா, ஒரு சோசியலிசம் வரணும், ஒரு ஸ்டேட் சோசியலிசம், ஒரு அரசு சோசியலிசம் மலரணும்ன்றது அவருடைய ஒரு கனவாக இருந்தது. அப்போ ஒன்றே ஒன்று, அவர் சாவு கடைசி காலத்தில் கூட அவர் எதை ஆய்வு செய்து கொண்டே இருந்தார்னா புத்தரா காரல் மார்க்ஸா. என்னன்னா அவருடைய இலக்கு ஒண்ணுதான், சோசியலிசம் என்பதுதான் இலக்கு. ஆனா வழிமுறை அவரை வந்து என்ன பண்ணுது, ஆயுதம் தாங்கிய போராட்டமா புரட்சியா, இது ஏற்கனவே இந்த மக்கள், அதாவது ஒடுக்கப்படுற மக்கள் வந்து பல இன்னல்களை வன்கொடுமைகளை இதெல்லாம் எதிர்கொண்டு இருக்கிறாங்க. இவர்கள் மேலும் மேலும் வந்து பல துன்பங்களுக்கு உள்ளாக வேண்டுமா என்ற ஒரு அக்கறையின்பால் அது வந்து அப்படி யோசித்திருப்பார் என்றுதான் தோன்றும். அதாவது கல்வி, நிலம், ஆயுதம் வேண்டும்னு சொல்றாரு தவிர அந்த ஆயுதம் வந்து தாக்குவதற்காக இல்லை, தற்காப்புக்குன்ற அர்த்தத்துலதான் புரட்சியாளர் சொல்றார் அம்பேத்கர்.
ஆக இந்த இரு இரண்டு மாபெரும் தலைவர்களை பார்க்கும்பொழுது ரெண்டு பேர்ட்டையும் இருக்கிற ஒரு பணிவை பார்க்க முடியுது. எப்படிப்பட்ட ஒரு பணிவுன்னா, இவர் சொல்றாரு, யாரு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, நான் இந்த மகத் போராட்டத்தை எடுக்கிறேன்னா அதற்கு தூண்டுகோலாக இருந்தது யார், இருக்கிறது யாருன்னா அது பெரியார். பெரியாருடைய வைக்கம் போராட்டம் தான் என்ன என்ன பண்ணுது, இந்த போராட்டத்திற்கு முன்தள்ளியது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி பெரியார் சொல்றாரு, அவர்தான் எனக்கும் தலைவர். எவ்வளவு ஒரு பணியை பாருங்க இந்த இரண்டு தலைவர்களிடம். இந்த இரண்டு தலைவர்கள் குறித்து நம்ம பார்க்கிறோம். அதாவது பெரியாருடைய போராட்டங்கள்லாம் பார்த்தா வியக்க வைக்கின்ற போராட்டங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. அதுல அவர் எடுத்த முதல் போராட்டம் யாருக்கானது? இந்த முதல் சட்ட திருத்தம் நைன்டீன் பிப்டி ஒன் எடுக்கிறாரு. அந்த சட்ட திருத்தம் யாருக்கான இடஒதுக்கீடு? எஸ்சி மக்களுக்கான கல்வியில் இடஒதுக்கீடு, அதுதான் அந்த பிப்டீன் ஃபோர் சொல்லுவோம் அந்த அமெண்ட்மெண்ட். அப்ப அவர் வந்து பெரியார் யாருக்காக இடஒதுக்கீடு கேட்கிறார்? எஸ்சி மக்களுக்காக. அம்பேத்கர் யாருக்காக கேட்டார்? அந்த பதவியே தூக்கி போட்டு வந்தாரு. எதற்காக தூக்கி போட்டு வந்தாரு? நான் வந்து ஒரு பேக்வர்ட் கிளாஸ், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஒரு ஒரு பாடி, ஒரு கமிஷன் அமைக்கணும்னு சொல்றேன். யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எத்தகைய முன்னேற்றங்களை செய்யணும் அப்படின்னு நான் வந்து அதற்காக ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் இந்த அரசு அதை என்ன பண்ணுவாங்க, பொருட்படுத்தவே இல்லை என்ற கோபம் தான் அவருக்கு. ஆக இந்த இரண்டு தலைவர்களும் இப்படி ஒட்டுமொத்த இந்த மக்களுக்காக, யாரும் வந்து ஒரு சாதிய தலைவராகலாம் அவரை நம்ம சித்தரிச்சோம்னா அதை விட ஒரு கேவலம் இல்லை. அம்பேத்கரை ஒரு சாதிய தலைவராக நம்ம சித்தரிக்கிறோம்னா ஒரு படு மோசமான ஒரு செயலாக இருக்கும் தோழர்களே. அதனால வந்து தொடர்ந்து மக்கள் மன்றம், அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் இந்த மூன்று தலைவர்களை நம்மளுடைய முன்னோடிகளாக எடுத்து செல்லும் போது நிறைய வந்து நிறைய பேரோட விவாதிக்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கம்யூனிஸ்டுகள் நம்மோடு இருக்க வேண்டும், பெரியாரிஸ்டுகள் நம்மோடு இருக்க வேண்டும், அம்பேத்கரிஸ்டுகள் இருக்கணும். அப்படிங்கும் போது அங்க தோன்றுகின்ற சிறு சிறு நிறங்களை நாம் என்ன பண்ண வேண்டியிருக்குது, இதுவே இவங்க உள்ளார நினைத்தது என்று நாம் வந்து கலையின் பொறுத்து நமக்கு வந்து இருக்கு அப்படின்னு தான் தோணுது. தோழர்களே, பெரியாருடைய போராட்டங்களை பத்தி சொல்லும்போது சமீபத்துல கூட இளையராஜாக்கு நடந்த கதையை பார்த்தோம். அர்த்த மண்டபத்தை தாண்டி அவரை வந்து ஆஹ் தடுக்கிறாங்க, அந்த ஜீயர் தடுக்கிறாரு. உடனே இவரும் வந்து பணிந்து, அதாவது பழக்கத்துக்கு அடிமையாகி அவர் என்ன ஆகுறாரு, ஒரு சுயமரியாதைக்காக அவர் போராடாம அவர் வந்து பழக்கத்துக்கு என்ன ஆயிடுறாரு, ஆளாகி நிற்கிறார். இப்போ இது அப்படியே பெரியாரோட பார்க்கணும். பெரியார் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கல.
இதுல ரொம்ப நுணுக்கமான ஒரு வேறுபாடு இருக்கு. நாங்கள் கருவறைக்குள் நுழைவோம், கர்ப்பகிரக நுழைவு போராட்டம் தான் சொன்னாரே தவிர அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் இந்த மாதிரி இறங்கி வர்ற ஒரு ஒரு பொருளே அவரிடம் இருக்காது. எல்லாரும் நாங்க நுழைவோம். ஒரு காலத்தில் தெருவுக்குள்ளே தெருவிலே நடக்கக்கூடாது என்பதுதானே வைக்கம் போராட்டம். கேரளாவில அந்த கோயில்ல சுத்தியே நடக்கக்கூடாது. அடுத்து ஆங்கிலேயன் வந்து கோயிலுக்கு நுழையும் உரி உரிமையை சட்டமாக இயற்றி அந்த உரிமையை அளித்தாங்க. பெரியார் என்ன சொல்றாரு, கோயிலுக்குள்ள உட்ப இந்த ராணிகிட்ட கூட அந்த மாதிரி ஒரு இது வரும். நான் அதெல்லாம் வந்து போராட மாட்டேன்லாம் நான் என்ன பண்ண மாட்டேன் ஆஹ் அந்த வைக்கம்ல. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாம் உண்மையிலேயே அடுத்த கட்டமாக கருவறைக்குள் நுழையணும். அத அர்ச்சகராகி அதுக்கப்புறம் அது சிவாச்சாரியாரா இருக்கிறாரா, இப்படியெல்லாம் இந்த இது விளக்கங்களுக்குள்ள போகாம ஏன் நாம் ஒரு கருவறை நுழைவு போராட்டத்தை சீரியஸா நடத்தக்கூடாது? இங்க திமுக நடத்துச்சு, நடத்தினாலே நான் நாங்களும் நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறோம். ஆனா ஒரு போராட்டத்தை அறிவித்த மறுகணமே ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க இங்க காஞ்சிபுரத்துல ஃபுல்லா. நாத்திகர்கள் காமாட்சி அம்மன் கோயிலை நாசப்படுத்த வருகிறார்கள், எச்சரிக்கை, பக்தர்கள் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இம்மீடியட்டா ஒரு கவுண்டர் போஸ்ட். அந்த மாதிரி எல்லாம் ரியாக்ட் நம்ம போஸ்டரை கிழிப்பாங்க, அது பார்த்துருக்கிறோம். கையெழுத்து போஸ்டர்களை வந்து மக்கள் மன்றம் எழுதுவோம், உடனடியா கிழிப்பாங்க. ஆனா இதுக்கு நாற்பது நாலு பிட்டு போஸ்ட் அப்படி வந்து ஒட்டியிருந்தாங்க. அப்ப இவர்களுக்கு எது அச்சுறுத்துகிறதோ அதை நாம் என்ன பண்ணணும், கண்டிப்பா எடுக்கணும். ஏன்னா பெரியார் ஓங்கி பார்ப்பனர்களை தனது கைத்தடியால் அடித்தார். அந்த பார்ப்பன கூட்டம் எங்கே போய் ஒளிந்து கொண்டதுன்னு சொல்லுவாங்க, கருவறைக்குள்ளே நுழைந்து கொண்டது. அந்த கருவறைக்குள் நுழைந்து ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த கூட்டத்தை நம்ம என்ன பண்ணணும், வெளியே கொண்டு வரணும். இதுதான் நம் முன் இருக்கும் மிகப்பெரிய ஒரு கடமை அப்படின்றத சொல்லிக்கிட்டு, அதே சமயத்துல எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும். அது ரவி பாரதி தோழர் சொன்னபடி, அதாவது நான் வந்து கம்யூனிசத்தை கற்றதனால் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லைன்ற வசனத்தினுடைய அர்த்தம் புரியும். அதாவது ஆட்சி மாறலாம், ஆஹ் வேறு வேறு அமைச்சர்கள் வரலாம், ஆனா அதிகார வர்க்கம் என்னதான் இருக்குது, அதேதான் இருக்குது. அந்த அதிகார வர்க்கத்திற்குள் ஆர் எஸ் எஸ் எப்படி ஊடுருவி இருக்கு, அதுதான் இன்று முழக்கமிட்டோம், காக்கிக்குள் ஒளிந்திருப்பது காவி கூட்டமடா அப்படின்னு. இது ரொம்ப டீப்பா, அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா ஆட்சியே மாறினாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க எல்லா துறையிலும் என்னவா இருக்கிறாங்க, ஊடுருவி இருக்காங்க. புரட்சியாளர் லெனின் சொன்னாரு, புரட்சி என்பது அதிகார மாற்றம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அதிகார மாற்றம் அல்ல, அந்த ஸ்டேட் மிஷினரி இருக்கு இல்லையா, அது புரையோடி போய் கிடக்கு. புரையோடி போய் ஊழல் அது இதுன்னு புரையோடி போய் இருக்கின்ற அரசு எந்திரத்தை டிஸ்மேண்டில் பண்ணணும், கழற்றி எரியணும்ன்றார். அந்த மாதிரி கழற்றி எரிந்தால்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு வருத்தப்படுறோம் இல்லையா, என்னடா இது காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்த ஊர்ல பெரியாருக்கு வந்து மாலை போட முடியலையே அப்படின்னு நாம் வந்து நாங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கிறோம். ஒரு சிறு சிறு விஷயங்களுக்காக உடனடியாக இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு மோசமானதெல்லாம் அப்படியெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு சொல்பவர்கள் மக்கள் மன்றம் கிடையாது. ஏன்னா அதையும் நாம் சொல்லணும், ஏன் டைவர்ட் பண்ணிடக்கூடாதுன்ற எச்சரிக்கை இல்லைங்க. நம்மளுடைய கோரிக்கை, நம்ம டிமாண்ட் என்ன? அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே பதவி விலகுதான் நம்மளுடைய டிமாண்ட். இன்னைக்கு நேற்று இரவு நடந்த விஷயத்துக்காக நாங்க கொஞ்சம் ஆஹ் ரொம்ப என்னவா இருந்தோம்னா, அதாவது உணர்ச்சி வயப்பட்டிருந்தோம்னா என்ன பண்ணிருப்போம்னா, இன்னைக்கு டாபிக் டைவர்ட் ஆயிருக்கும். இன்னைக்கு திராவிட மாடல் அரசை மட்டுமே திருப்பி முடிச்சிருப்போம். அது நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதற்கு மாற்றா என்ன, உடனே தூக்கி அதிமுக வச்சிட முடியும்? ஆஹ் அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் எல்லாம் நாங்கள் இல்லை தோழர்களே. ஆஹ் நான் சொல்வது என்ன அப்படின்னா, அமித்ஷா அமித்ஷா எப்படிப்பட்டவன் மிக அழகாக இன்னைக்கு காலையில இருந்து மக்கள் பாவம் டயர்டா இருப்பாங்க. ஆஹ் காலையில இருந்து ஃபுல்லா ஒரு வகுப்பறை மாதிரியே அங்க என்னவாயிடுச்சு, தோழர்கள்லாம் வந்தார்கள், எல்லோரும் உரையாற்றினார்கள் சிறப்பாக. அது வந்து உண்மையிலேயே இன்னைக்கு வந்து எங்களுக்கு வருத்தம்லாம் இல்லை, ரொம்ப நிறைவா இருக்குது. ஆஹ் அப்ப வந்து அருந்ததி ராய் சொன்ன வரிகள் எனக்கு ரொம்ப அப்படியே கண்ணாடி கா காட்சி கொண்டு வரும். இந்த நாட்டுல ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னாங்க, ஒண்ணுமே இல்லை, ரெண்டு பேர் இந்த நாட்டை வந்து விற்கிறான், ரெண்டு பேர் வாங்குறான், அவ்வளவுதான். ஆஹ் ஆஹ் அதை விட சுருக்கமா எப்படி சொல்றது, ஆஹ் மோடியும் அமித்ஷாவும் நாட்டை விற்கிறாங்க, யாரும் அதான் அம்பானியும் அதானியும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்குறாங்க. இதுதான் இந்த நாட்டுல நடக்குது அப்படின்னு அருந்ததி ராய் மிக சுருக்கமாக சொன்னார்கள் தொடர்ந்து. ஆகவே நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு அஹ் ஜனநாயகம் அப்படின்ற ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜனநாயகம் என்பது அதுல வந்து என்ன ஒரு ஆபத்து இருக்குன்னு அம்பேத்கர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுல வந்து ஆஹ் பெரும்பான்மைவாதிகளின் சர்வதிகாரம் இருப்பதற்கான கூறுகள் இருக்கு, அதனால ஒரு ஆபத்து நிறைந்தது. இப்ப அதுதானே நடக்குது. இந்து பெரும்பான்மைவாதிகள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை வந்து சர்வதிகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆபத்தை அம்பேத்கர் சுட்டி காட்டினார். பெரியார் அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியா இதெல்லாம் அவருக்கு சுத்தமா இந்த பாராளுமன்றத்திலோ இந்த முதலாளித்துவ ஜனநாயகத்தின் மீதோ நம்பிக்கை கிடையாது. அவர் சிம்பிளா சொன்னாரு, ஆமா இந்த அயோக்கியெல்லாம் இந்த முட்டாள்கள்லாம் சேர்ந்து ஒரு அயோக்கியனை தேர்வு செய்வதுதான் வந்து இந்த ஜனநாயகம் என்று அவர் சொன்னார். தோழர்களே, எனக்கு எங்க மக்கள் மன்றத்தினுடைய ஒரு ஏக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துல பெரியாரிடம் இருந்து ஜீவா, சிங்காரவேலர் ஆகிய தோழர்கள் விலகி வந்து உண்மையிலேயே ஒரு வருத்தம் தான். அந்த தோழர்கள் தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டும் என்பது அங்க ஏதோ ஒரு கேப் இருக்குது. நம்ம சனாதனத்தை எதிர்க்கிறோம், சுயமரியாதை இயக்கமாக இருக்கிறோம். அதே சமயத்தில் நாம் ஒரு வர்க்க அமைப்பாக நாம் வந்து ஒரு இப்ப உதாரணத்துக்கு ஒரு தொழிற்சங்கத்தை நம்ம ஆஃப்டர் ஒரு என்ன பண்ண முடியல, பதிவு பண்ண முடியல, அங்கீகாரம் என்பது ரெண்டு, பதிவு கூட பண்ண முடியல. இன்னைக்கு கார்பரேட் கொடுத்த அழுத்தத்திற்கு முதல்வர் திடீர்னு பன்னெண்டு மணி நேரம் வேலை என்னன்னா இது உங்க ரத்தத்திலே ஊறலையா? நமக்கெல்லாம் கொதித்து வருது கோபம். அது எப்படி இவர்களை இதை வந்து அனுமதித்து அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பேசி மாத்தினதெல்லாம் அப்ப இவர்களிடம் சுயமரியாதை போன்ற விஷயங்கள் வந்து உள்ள போன மாதிரி வர்க்க ரீதியான போராட்டங்கள், இது வந்து கார்பரேட் எதிர்ப்பு, இது எவ்வளவு அத்தியாவசியமானது இந்த காலத்துல. நாம் இடஒதுக்கீடு தான் சமூக நீதியின் முக்கியமான விஷயமும் பாக்குறோம். அந்த இடஒதுக்கீடு எல்லாம் தனியார் மயமாயிடுச்சுன்னா எங்க கிடைக்கும் இடஒதுக்கீடு? அப்ப அது வெற்று பேச்சாக போயிடும். இன்னைக்கு லேட்டரல் என்ட்ரின்னு வந்து நிறுத்துறோம், பக்கவாட்டில் நுழைவது. நீ யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதெல்லாம் வைக்கிறோம். அப்ப முறைப்படி படிச்சுட்டு வந்தவனெல்லாம் விட்டுட்டு நம்ம பெரிய கார்பரேட் கம்பெனியினோட சிஇஓ எடுத்து உள்ள வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரியா விடுறான்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசம். அப்ப நான் வந்து இடஒதுக்கீடு அது இதுன்னு பேசுறதெல்லாம் காலப்போக்கில் அதெல்லாம் வந்து வெற்றாக போய்விடும் தோழர்களே. ஆகையால் நாம் வந்து இந்த நேரத்துல எல்லாரும் கை கோர்க்க வேண்டும். கை கோர்த்து ஒவ்வொருவரிடம் இருக்கும் அழுத்தமான பாசிட்டிவான விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு எல்லோரும் வந்து சேர்ந்து பயணிக்க வேண்டும். சமூக நீதி எப்படியோ அது போன்று நமக்கு வந்து எதுவும் தேவை. வர்க்க போராட்டங்கள், தொழிற்சங்க போராட்டங்கள். இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. மக்கள் இப்ப என்னத்தை போய் பேசுறது? மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் வந்து திசை திருப்பணும்னு தான் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை வந்து இந்த மத கலவரங்களில் இந்த பாஜக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது தோழர்களே. ஆகையால் இந்த ஜிஎஸ்டி கொடுமை, எல்லா கொடுமைகளுக்கும் ராகுல் காந்தி அழகா வந்து ஆஹ் நியூயார்க்லயே சொன்னார். அதாவது இந்தியாவில வந்து மேனுபேக்சரிங் நடக்கணும், வெறும் சர்வீஸ் மட்டும் நடக்கக்கூடாது, வெறும் அசம்பிளி மட்டும் நடக்கக்கூடாது, மேனுபேக்சரிங் நடக்கணும், அதற்குரிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னார் தோழர்களே. ஆகையால் நான் வந்து என்னுடைய ஆதங்கங்களை கொட்டியிருக்கிறேன் தோழர்களே. ஆக மொத்தம் நாங்கள் என்றும் ஆஹ் சேர்ந்து பயணிக்கதான் ஆசைப்படுகிறோம், எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.